வணக்கம். சில நேரங்கள்ல நாம ஒரு விஷயத்த ரொம்ப சரியா பண்றோம், ஒரு பெரிய ஹீரோ மாதிரி ஃபீல் பண்ணுவோம். ஆனா உண்மை என்னவா இருக்கும்னா, நாம அந்த சூழ்நிலையே தப்பா புரிஞ்சுகிட்டு இருப்போம். இன்னைக்கு நாம பார்க்க போற கதையும் அப்படிதான். தென்னிந்தியாவுல நடக்கிற ஒரு திருவிழா. அந்த பரபரப்பான ராத்திரியில ஒரு சின்ன பையன், ஒரு சாமி ஆட்டம், அப்புறம் ஒரு எலுமிச்சம்பழம், இது மூணும் சேர்ந்து எப்படி அவனோட உலகத்தையே தலைகீழா மாத்துச்சுன்னு வாங்க பார்க்கலாம்.
சரி, வாங்க கதைக்குள்ள போலாம். இது ஒரு சின்ன பையனோட பார்வையிலிருந்து தொடங்குது. யாருக்காச்சும் உதவணுங்கிற அவனோட அந்த உண்மையான ஆசையிலிருந்து தான் இந்த கதையே ஆரம்பிக்குது. அதுவும் தென்னிந்தியாவுல நடக்கிற ஒரு திருவிழாவோட அந்த சத்தமும் சந்தோஷமும் கலந்த ஒரு சூழல்ல இது நடக்குது.
நம்ம கதையோட நாயகனுக்கு வயசு பதினஞ்சு. தாமிரபரணி ஆறு, அந்த ஆற்றங்கரையில வருஷா வருஷம் ஒரு திருவிழா நடக்கும். பல வருஷமா அங்க போகணும்னு அவனுக்கு ஆசை. ஆனா இப்பதான் அவனுக்கு அனுமதி கிடைச்சிருக்கு. அவங்க அம்மா எவ்வளவோ எச்சரிச்சோம், அதையும் மீறி அவன் அங்க நிக்கிறான்.
ஆமா, அவங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, உனக்கு தண்ணியில கண்டம் இருக்கு, ஜாக்கிரதையா இருன்னு. அந்த பயம் அவன் மனசுல ஒரு ஓரமா இருந்தாலும் அன்னிக்கு ராத்திரி அந்த பயத்தெல்லாம் தாண்டி ஒரு ஆர்வம் அவனுக்குள்ள இருந்துச்சு. அவன் பார்க்க வந்தது சாமி ஆட்டம். அதாவது தெய்வம் ஒருத்தரோட உடம்புல இறங்கி ஆடும். அந்த சக்தி வாய்ந்த நிகழ்வை நேர்ல பாக்குறதே ஒரு பரவசமான அனுபவம் இல்லையா?
அந்த இடத்த கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. ராத்திரி நேரம், தாமிரபரணி ஆற்றங்கரை முழுக்க இருட்டா இருக்கு. காத்துல ஒரு விதமான பக்தி வாசமும் ஒரு விதமான எதிர்பார்ப்பும் கலந்திருக்கு. மொத்த இடத்துக்கும் வெளிச்சம் ரெண்டே ரெண்டு பெட்ரோமேக்ஸ் விளக்குல இருந்து மட்டும்தான் வருது. அந்த வெளிச்சமும் நிழலும் சேர்ந்து அந்த இடத்தையே ஒரு மாதிரி மாய உலகமா மாத்திடுச்சு.
அந்த சூழல்ல இசையோட சக்தி ரொம்ப அதிகமா இருந்துச்சு. நையாண்டி மேளத்தோட சத்தம் காத தொலைக்குது. ஆனா அது வெறும் சத்தமா இல்ல. கதை சொல்லி சொல்ற மாதிரி அது நம்ம ரத்தத்திலேயே ஊர்ன ஒரு பழங்கால அதிர்வு மாதிரி இருந்துச்சு. அந்த அடிக்கு ஆடாத கால்களே இருக்காது. அந்த இசைதான் தெய்வம் இறங்கறதுக்கான ஒரு அழைப்பு மணி மாதிரி இருந்துச்சு.
அவன் வாழ்க்கையில முதல் முறையா அந்த மேள சத்தத்துக்கு ஏத்த மாதிரி பக்தர்கள் ஒருத்தர் பின்னாடி ஒருத்தரா அருள் வந்து ஆடுறத நேர்ல பாக்குறான். அவனுக்கு உடம்பெல்லாம் சிலிர்க்குது. ஆனா அந்த இடத்தோட தீவிரம், அந்த சத்தம், அந்த ஆட்டம் எல்லாம் சேர்ந்து அவனை கொஞ்சம் நிலை கொலைய வச்சிடுச்சு. அதனால அந்த கூட்டத்திலிருந்து மெதுவா விலகி பக்கத்துல இருந்த ஒரு பாலத்துக்கு போறான். அங்கதான் அந்த ராத்திரியோட உண்மையான நாடகமே நடக்கப் போகுது.
அது ஒரு பழைய பாலம். அங்க அவனோட நண்பர்கள், அப்புறம் திருவிழா பார்க்க வந்தவங்கன்னு ஒரு பெரிய கூட்டமே நிக்குது. ஆற்றங்கரையில அவன் பார்த்தது தெய்வீகம்னா, இப்போ இங்க அவன் பார்க்க போறது அது ஹோல்டானே வேற. அந்த இரவோட குழப்பமான அத்தியாயம் இங்கதான் ஆரம்பிக்கப் போகுது.
திடீர்னு கூட்டத்துல இருந்து ஒரு அண்ணன் உடம்ப முறுக்கி நாக்க கடிச்சுக்கிட்டு கைய கால உதறி பயங்கரமா ஆட ஆரம்பிக்கிறாரு. நம்ம கதை சொல்லிக்கு இதுவும் ஆற்றங்கரையில பார்த்தா அதே சாமி ஆட்டம் மாதிரியே தெரியுது. அவன் கண்கள் ஆச்சரியத்துல பெருசாகுது. அட, இங்கேயும் சாமி இறங்கிடுச்சான்னு அவன் முழுசா நம்ப ஆரம்பிக்கிறான்.
ஆனா அடுத்த நிமிஷமே நிலைமை ரொம்ப மோசமாகுது. அந்த அண்ணா ஆடுற வேகத்துல ரோட்டுக்கு வந்துட கரெக்டா அந்த நேரம் பார்த்து ஒரு பஸ் வேகமா வருது. அவரோட காலுக்கும் அந்த பஸ்ஸோட டயருக்கும் ஒரு அடி தூரம்தான். மயிரிழையில தப்பிக்கிறாரு. அவரோட நண்பர்கள் எல்லாம் அவரை கட்டுப்படுத்த முடியாம போராடுறாங்க. இந்த காட்சிய பார்த்து நம்ம கதை சொல்லிக்கே குண்டா ஆகி போயிடுச்சு. இந்த மொத்த குழப்பத்துக்கும் நடுவுல நம்ம கதை சொல்லிக்கு ஒரு முக்கியமான வேலை கொடுக்கப்படுது. அது வரைக்கும் பயந்து போய் வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு இருந்தவன் இப்போ அந்த சூழலோட மீட் பண் மாதிரி ஆகிடுறான். ஒரே நொடியில அந்த நாடகத்தோட முக்கிய கதாபாத்திரமா அவன் மாறுறான்.
கூட்டத்திலேந்து ஒரு குரல், டே தம்பி, சீக்கிரம் ஓடிப்போய் ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வா அப்படின்னு கத்துது. அத கேட்ட அடுத்த நொடி அவன் வேற எதையுமே யோசிக்கல. ஒரு பெரிய பொறுப்பு தன் தோள்ல இறங்குன மாதிரி உணர்ந்து இதயம் படபடக்க அவன் கடைவீதிய நோக்கி ஓட ஆரம்பிக்கிறான்.
அவன் ஏதோ கடமைக்கு ஓடல, அந்த கூட்டத்துல புகுந்து நெளிஞ்சு ஓடி கடைவீதிக்கு போறான். அங்க போய் ஏதோ ஒரு பழத்தை வாங்கல. ரொம்ப கவனமா ஒன்னொன்னா பார்த்து நல்ல பழுத்த ஒரு சின்ன கீறல் கூட இல்லாத பச்சை காம்போட இருக்கிற ஒரு பழமா தேர்ந்தெடுக்கிறான். ஏன்னா அவனோட நம்பிக்கைப்படி சாமி ஆடுற ஒருத்தரை அமைதிப்படுத்தணும்னா அதுக்கு இப்படிப்பட்ட ஒரு குறை இல்லாத புனிதமான பழத்தால மட்டும்தான் முடியும். அந்த ஒரு பழத்துல ஒரு உயிர் இருக்கிறதா அவன் நினைக்கிறான்.
அவ மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்க ஓடி வந்து அந்த பழத்தை நீட்டுறான். அத வாங்கினவங்க அத ரெண்டா கிழிச்சு அந்த சார ஆடிக்கிட்டு இருந்தவரோட வாயில பிழியறாங்க. அவன் கண் இமைக்காம அதே பாத்துட்டு இருக்கான். என்ன ஆச்சரியம்! அடுத்த சில கணங்கள்லயே அந்த ஆக்ரோஷம் கொஞ்சம் கொஞ்சமா குறையுது. அந்த மனிதர் அமைதியாக ஆரம்பிக்கிறார்.
நம்ம கதை சொல்லிக்கு மனசுக்குள்ள ஒரு பெரிய சந்தோஷம். ஆஹா, நம்ம சரியான பொருளை சரியான நேரத்துல கொண்டு வந்து ஒரு தெய்வீக நிகழ்வை கட்டுப்படுத்திட்டோம்னு ஒரு பெருமை. ஆனா அவன் கத்துக்கிட்டதா நினைச்ச அந்த பாடம் அது முற்றுமும் தப்பானது. உண்மை ரொம்பவே சாதாரணமா இருந்துச்சு. அந்த பிரச்சனை முடிஞ்சு எல்லாரும் அமைதியா நடந்து போயிட்டு இருக்கும்போது நம்ம கதை சொல்லி ரொம்ப அப்பாவித்தனமா பக்கத்துல இருந்த ஒரு அண்ணன் கிட்ட கேக்குறான். அந்த ஆடினவரை புடிச்சிருந்த சாமி பேர் என்ன, அதோட சக்தி எப்படின்னு தெரிஞ்சுக்க அவனுக்கு ஒரு ஆர்வம்.
ஆனா அந்த அண்ணன் சொன்ன பதில் நம்ம கதை சொல்லியோட உலகத்தையே தலைகீழா புரட்டி போட்டுருச்சு. அவன் பார்த்த அந்த சக்தி வாய்ந்த சாமி ஆட்டம், அதுக்காக அவன் ஓடுன அந்த வீர தீர ஓட்டம், அவன் தேர்ந்தெடுத்த அந்த புனிதமான எலுமிச்ச எல்லாமே ஒரு பொய். அது சாமி ஆட்டம் இல்ல, அளவுக்கு அதிகமா குடிச்ச ஒருத்தரோட ஆட்டம்.
அவனோட அந்த வீர தீர பயணம், அவன் கஷ்டப்பட்டு தேடி எடுத்த அந்த சரியான எலுமிச்ச, அப்புறம் அந்த ஆட்டம் நின்னது, இது எல்லாமே போதையில இருக்கிறவங்கள தெளிய வைக்கிறதுக்காக நம்ம ஊர்ல பயன்படுத்துற ஒரு சாதாரண நாட்டு வைத்தியம். அதுக்கும் தெய்வீகத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல.
இந்த உண்மை தெரிஞ்சதும் நம்ம கதை சொல்லிக்கு பெரிய அதிர்ச்சி. அவன் ரொம்ப புனிதமா நினைச்ச ஒரு விஷயம் இவ்வளவு அசிங்கமான ஒரு யதார்த்தத்தோட மோதும்போது அவன் நொறுங்கி போறான்.
அவனுக்கு அவனையே நினைச்சு ரொம்ப முட்டாள்தனமா இருக்கு. அவனோட அந்த பதட்டம், அந்த ஓட்டம், அந்த பக்தி எல்லாமே ஒரு குடிகாரனோட ஆட்டத்துக்காக வீணா போச்சேன்னு நினைக்கிறான். அந்த ஏமாற்றம் அவனுக்கு உண்மையிலேயே தலகரங்குது.
இறுதியா ஒரு முரணான திருப்பம் என்னன்னா, அந்த அதிர்ச்சியிலிருந்து மீண்டு வர்றதுக்கு அவனும் அதே எலுமிச்சையோட உதவியத்தான் தேடுறான். ஆனா அது ஹோன்டோன் வேற ஒரு காரணத்துக்காக. அப்போ அவனுக்கு செய்ய முடிஞ்ச ஒரே அர்த்தமுள்ள காரியம் அதுதான்.
ஆமா, அந்த அதிர்ச்சியால வந்த தலை சுற்றல் நிக்கிறதுக்காக அவனும் தனக்கு ஒரு கிளாஸ் எலுமிச்சம் சாறு வாங்கி குடிக்கிறான். இதுலேருந்து என்ன தெரியுது? சில நேரங்கள்ல நாம ரொம்ப நேர்மையா செய்யற முயற்சிகள் கூட ஒரு பெரிய தப்பான புரிதலோட அடிப்படையில இருக்கலாம். அந்த உண்மை நமக்கு தெரிய வரும்போது நமக்கே ஒரு நிமிஷம் தலை சுத்திடும்.
இந்த சுவாரஸ்யமான நினைவு பகிர்வு விக்கி இராஜேந்திரன் அவர்களுடையது. நீங்க ஒரு விஷயத்த நினைச்சுக்கிட்டு இருக்க, ஆனா உண்மை ஹோல் டைம் வேறையா இருந்த ஒரு மறக்க முடியாத நினைவு உங்களுக்கு இருக்கா? யோசிச்சு பாருங்க.